வணக்கம். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். இப்பொழுது அரசியல்வாதிகளால் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படும் நிலைமை வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வைகோ அவர்கள் ஒரு கூட்டத்தில் அவர்கள் கட்சிக்காரர் வெளியே செல்கிறார் என்றால் பத்திரிகையாளர்கள் என்ன செய்வார்கள்? அதை படம் பிடிக்க தான் செய்வார்கள். படம் பிடிப்பது தவறு என்றால் பத்திரிகையாளர்கள் நீங்கள் அழைத்து இருக்கக்கூடாது. பத்திரிகையாளர் தான் உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள், நீங்கள் ஒன்றும் வரவில்லை. வைகோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் ஒரு பத்திரிகை நடத்தினார், அதிலேயும் செய்தியாளர் இருக்கின்றனர். பல நிறுவனங்கள் பல கட்சி சார்ந்து இருக்கின்றது. அனைத்து செய்தியாளரும் உழைக்கும் பத்திரிகையாளர்கள். அவர்கள் அந்த இடத்தில் வந்து செய்தி சேகரிக்க வந்தால் அவருக்குண்டான மரியாதையை தர வேண்டும். அவர் அதை படம் பிடிக்கக்கூடாது, இதை படம் பிடிக்கக்கூடாது, இதை போடக்கூடாது என்று சொல்வதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மந்திரியாக இருங்க, முதலமைச்சராக இருங்க, யார் வேணால் இருங்க, யார் இருந்தாலும் கீழ்நிலையில் இருக்கும் பொழுது அதே பத்திரிகையாளர் தான் உங்களை மேலே கொண்டு வர்றதுக்கு பல செய்திகளை போட்டிருப்பார்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அரசியல்வாதிகள் தொண்டர்களை விட்டு அடிக்க சொல்வது என்பது கண்டனத்துக்குரியது. இது மாபெரும் போராட்டமாக வெடிக்கும். நீங்கள் இதுமேல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று பல மாநாடுகளில் அறிவுறுத்தி அதை சட்டமாக இயற்ற வேண்டும் என்று அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளோம். ஆனால் இதுவரை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. அதனால்தான் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுகின்றனர். எந்த ஒரு அரசியல்வாதிகளால் அந்த கட்சியினரால் தாக்கப்படுகிறாரோ பாதிக்கப்பட்ட நபருக்கு அவரிடமே இருந்து அந்த மருத்துவ செலவை வாங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அரசாங்கம் அதை செய்ய வேண்டும். ஒரு பத்திரிகையாளர் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறார். அவர் வேலை செய்தி சேகரிப்பது மட்டும்தான். அதை தடுப்பதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அப்படி என்றால் உங்களுக்கு சுதந்திரம் இருந்தால் பத்திரிகையாளருக்கும் அந்த சுதந்திரம் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எழுத்துரிமை, பேச்சுரிமை அது எங்களுடைய உரிமை. அதை நீங்கள் அதிகாரத்தில் தடுப்பதற்கு முற்பட்டால் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
பத்திரிகையாளர் என்றால் அவ்வளவு கேவலமாக போச்சா உங்களுக்கு? அந்த கூட்டத்திலே நீங்கள் உங்கள் முன்னாடியே அடிக்கும் அளவுக்கு தொண்டர்களுக்கு அதிகாரம் இருந்தால் பத்திரிகையாளர்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை காட்ட வேண்டியிருக்கும். இனிமேல் நீங்கள் போடுகின்ற கூட்டத்திற்கு ஒரு பத்திரிகையாளர்களும் வரக்கூடாது என்று உத்தரவிட நேரிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தரும் செய்தி எடுக்கலைன்னா உங்களை யார் வந்து உலகத்துக்கு கொண்டு வருவாங்க? செய்தி எப்படி எடுத்து உங்களை போட முடியும்? நீங்கள் எல்லாம் மானத்திலேருந்து கூச்சி வந்துட்டீங்களா? இல்லை. ஒரு செய்தியாளன் உங்களை பற்றி எழுதினால் மட்டுமே நீங்கள் உயர முடியும். உங்களை பற்றி வேறு விதமாக எழுதினால் நீங்கள் மண்ணுக்கு தான் போக முடியும். அவர் செய்தி சேகரிக்கக்கூடாது என்று நீங்கள் உத்தரவு போட முடியாது. தொடர்ந்து இது போன்ற வேலைகள் செய்தால் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் அழைத்து போராட்டம் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வேண்டுகோளாகவும் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.